கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட ஜனசெத முன்னணியின் தலைவர் பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் அதனையடுத்து மல்வத்துப்பீட மகாநாயகர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். இதனையடுத்து அங்கிருந்து திரும்பிய அவர் ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்து வெளியிட்டார்.
මම සංදේශයක් බාර දුන්නා.
மத்திய வங்கியின் பிணை முறி விற்பனையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாக திருடர்கள் மீது இதுவரை சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்றைய தினம் நான் மகஜர் மகேந்திரனுக்கு எதிராக ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை அமைத்து அதனூடாக சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கையை மகஜரில் முன்வைத்துள்ளேன். அர்ஜுன மகேந்திரன் பிரதமரின் நெருங்கிய கீழ்ப்படிவான நபர் என்பதோடு பிரதமர் பங்கேற்கின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் அவரும் கலந்து கொள்கிறார். பெருந்தொகை மோசடிக்கு காரணமாகியுள்ள அர்ஜுன மகேந்திரனை ஏன் பாதுகாக்கின்றீர்கள்? அவர் ஸ்ரீலங்கா பிரஜை அல்ல என்பதை யாரும் அறிவோம். எனினும் அவர் ஸ்ரீலங்கா குடியுரிமையை பெற முயற்சிக்கின்றார். அந்த நபரை ஏன் பாதுகாக்க வேண்டும்? பிரதமரினால் உடனடியாக அர்ஜுன மகேந்திரன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாவிட்டால் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நல்லாட்சி அரசாங்கத்தின் ஊடாக ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை அமைத்து அர்ஜுன மகேந்திரனை கைது செய்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றேன்.